ரொம்ப ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் அண்ட் பிரஷர்ல கஷ்டப்படுறீங்களா? குடும்பத்தில் சதா பிரச்சனையா? அப்ப உங்களுக்கான ஒரே சொல்யூஷன் இதுதான். மூலக்கணலை எழுப்பும் வாசி யோகாசனங்கள் மற்றும் அக ஒளி தீட்சை. இடம் விஎம்ஏ ஹால், மேற்கு மாம்பலம், சென்னை. மேலும் விவரங்களுக்கு அழைக்கவும் nine double four three six five double three double five. கலந்து கொள்ளும் அனைவருக்கும் குரு பெருமானால் சக்தி உருவேற்றப்பட்ட ருத்ராட்ச மாலையும் வழங்கப்படும்.
கர்மா அப்படின்ற ஒரு விஷயத்தால தான் நீ இன்னைக்கு கஷ்டப்படுற, நீ வந்து என்னைக்கோ ஒரு நாள் தப்பு செஞ்சிருக்க, அதனால இன்னைக்கு கஷ்டப்படுற அப்படின்னு சொல்றாங்க. இயல்பு.
இது வாழ்க்கை. இங்கே எந்த மனிதனாலையும் கர்மாலேருந்து தப்பிக்கவே முடியாது. அப்பேற்பட்ட மகான்களாலே முடியாதுங்க. உங்கள் வாழ்க்கையை மாத்துற சக்தி யாருக்குமே கிடையாது. அதுவும் முக்கியமாக மனிதனுக்கு கிடையவே கிடையாது.
இப்போ ஒரு மனிதரால என்னுடைய கர்மாவை மாற்ற முடியாது. இதே நான் கோவிலுக்கு போய் கடவுளை வேணா என்னோட கர்மாவை மாற்ற முடியுமா சார்?
நம்பிக்கை. எந்த ஒரு வீட்லேயும் திருமணம்ன்றது ஒன்று நடக்கும், எந்த ஒரு வீட்லேயும் மரணம்ன்றது ஒன்று நடக்கும். இது இயற்கை. இது உங்களாலேயும் மாற்ற முடியாது, என்னாலேயும் மாற்ற முடியாது.
மாதவிடாய் காலத்துலயும் கோவிலுக்கு போகலாம், பரிபூரணமா சாமியை கும்பிடலாம், சாமியை தொடலாம் இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க.
அந்த காலத்தில் ஒரு பெண்ணுக்கு மூணு நாள் கொடுத்தது ஓய்வு. இன்றைக்கி அதை தீட்டா மாற்றிட்டீங்க. என் பொண்ணு, என் பொண்டாட்டி, நான் வணங்குற தெய்வி, அவர் நான் வணங்குற அம்பாள், யாரோ இருக்கட்டும்னு வச்சுங்க. இவங்கெல்லாம் நிஜம்னா அவங்களும் நிஜம் இல்லை. நான் வணங்குற அந்த சாமிக்கும் அந்த இது இருக்குல்ல மூணு நாள், ஏன்னா அவளும் பெண் தானே. எப்படி ஒதுக்க முடியும்? எப்படி தீட்டாக்க முடியும்? நீங்கள் மிருகம் தாண்டி இந்த சகுனம்லாம் தாண்டி மனிதனையே சகுனமாக்கிட்டீங்க. அவன் முன்னாடி போவாத, ஐயோ அவன் மூஞ்சில முழிச்சா இன்னைக்கு என்ன, ஏங்க எவ்வளோ மோசமாயிட்டீங்களே நீங்கள். நான் ஒருத்தனை பார்த்து சொல்கிறேன், உன் மூஞ்சில முழிச்சா விளங்காதுன்றேன். என்னுள்ள இருக்கும் இறைவன் அவனுள்ள இருக்கான்னு பார்க்க சொல்கிறேன். நானே இவனை பார்த்தா சொல்கிறேன், உன் மூஞ்சில முழிச்சா எனக்கு விளங்காதுன்றேன். முதல் கேள்வி, யார் மூஞ்சில இன்னைக்கு முழிச்சேன்னு கேட்குறாங்க.
ம் Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். உங்க பகுதியில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆதன் ஆப்பை டவுன்லோட் செய்யுங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்களை தேடி ஓடிட்டு இருக்கோம். இந்த நிலைமையில நிம்மதி அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. வாழ்க்கையில எதை நோக்கி நம்ம எல்லாம் பயணம் பண்றோம் அப்படின்றதும் ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு வாழ்க்கையோட தத்துவம் என்ன அப்படின்னு நமக்கு விளக்கமா சொல்றதுக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காரு சக்கரா சக்தி மையத்தின் நிறுவனர் பரணிதரன் அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நல்லா இருக்கேங்க.
நம்ம இன்னிய வாழ்க்கையில நான் சொன்ன மாதிரி தான் எதை நோக்கி மக்கள் ஓடுறாங்க அப்படின்னு கேட்டா பணம்.
ம் ம் ம்
பணத்தை தாண்டி வேற எதையும் பார்க்கறது இல்ல. எல்லாரும் சொல்லுவாங்க சாப்பிட்றதுக்காக தான் உழைக்கிறோம் அப்படின்ட்டு. ஆனா அந்த சாப்பிட்றதுக்கு இன்னைக்கு டைம் இல்லாம ஓடிட்டு இருக்கோம். இப்படி போற வாழ்க்கை எதை நோக்கி சார் போயிட்டு இருக்கு?
சி இதை உருவாக்குனது நம்ம தான். இன்றைக்கி பொருளாதாரம் ஒரு நீங்கள் சொல்கிற அந்த பணம் அப்படின்றது நம்ம உருவாக்குனது. இன்றைக்கி ஒரு மனுஷன் பெரிய மனுஷன் அப்படின்னு சொன்னால் பணத்தை வச்சு தான் சொல்கிறோம். இவர் ரொம்ப பெரியவருங்க, ரொம்ப பெரிய மனுஷங்க அப்படின்னு சொன்னால் அவர்கிட்ட பொருளாதார அடிப்படையில் அவர் ரொம்ப பெரியவராக இருக்குது.
ம்
அதை தாண்டி எதுவுமே நம்ம யோசிக்கிறதில்ல. இது கண்டிப்பாக இதுக்கான உச்சம்னு ஒன்று தொடும், தொட்டு திரும்ப இறங்கும் கீழே. நீங்கள் பணத்தை நோக்கி ஓட ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சிங்களேன், மனிதன்கிட்ட மனிதாபிமானம் பார்க்க மாட்டீங்க.
ம்
உங்களால் என்ன லாபம்னு தான் நான் பார்ப்பேன். கரெக்டுங்களா? இப்போது நீங்கள் பணத்தால் மட்டுமே என்னை பார்த்துட்டிங்கன்னு வச்சிங்களேன், உங்களால் என்கிட்ட அன்பு காட்ட முடியாது, உங்களால் என்கிட்ட உண்மையாக இருக்க முடியாது, என்கிட்ட உண்மையான விஷயங்களை நீங்கள் வாங்கவே முடியாது. ஏன்னா உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காகவே நான் வாழ ஆரம்பிச்சிருவேன். என் செயலில் உண்மையே இருக்காது.
ஸோ பணம்ன்றது தேவை மனிதனுக்கு, கண்டிப்பாக அடிப்படையாக தேவை இல்லையா? ஆனால் அந்த பணம் எந்த அளவுக்கு அவனோட மனிதாபிமானத்தை கொள்றதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ அதனால் பணம் தேவை கண்டிப்பாக. ஆனால் அது உங்களை மீறிடுச்சுன்னா அது கண்டிப்பாக என்றைக்கும் உங்களுக்கு ஆபத்து.
சார், இன்னைக்கு இன்னைக்கு சூழ்நிலையில பாத்தீங்கன்னா வேற ஒருத்தங்க வந்து நல்லா பிரம்மாண்டமா திருமணம் செஞ்சாலே அதை பத்தி பேசுறதுக்குன்னே ஒரு பெரிய குரூப் இருக்காங்க. அடு இப்ப நம்மகிட்ட பணம் இருக்கு இல்லைன்றது செகண்டரி, இன்னொருத்தவங்க கிட்ட இருக்குன்னு பார்த்து நம்ம கிட்ட அந்த கோபம் வருது இல்ல சார், அது எதனால சார் வருது?
சரி, இது இயலாமைங்க. இங்கே பாருங்களேன், நீங்கள் பெரிய பிரம்மாண்டமாக கல்யாணம் பண்ண வேண்டாம். நீங்கள் ஒரு ஐநூறுரூபாய்க்கு சட்டை போட்டாலும் சரி, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சட்டை போட்டாலும் சரி, அதை பற்றி பேசுறதுக்கு ஆளுங்க இருக்காங்க.
ம்
நீங்கள் இன்னொருத்தர் என்ன பேசுகிறாருன்னு காது கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் நிம்மதியாகவே வாழ முடியாது. நீங்கள் பெரிய அளவுக்கு வெளியெல்லாம் போகாதீங்க. உங்கள் குடும்பத்திலேயே எடுத்துக்கங்களேன். உங்கள் கூட வாழுற ஒரு மூணு நாலு பேர் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். உங்கள் மாமியார் இருப்பாங்க, உங்கள் அம்மா இருப்பாங்க, உங்கள் தங்கச்சி இருப்பாங்க, இல்லை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் கணவரோட அண்ணன் தம்பிலாம் இருப்பாங்க. நீங்கள் அவங்க என்ன செய்கிறாங்க, இல்லை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் நடக்கணும்னு என்றைக்கு நினைக்கிறீங்களோ அன்றைக்கே உங்கள் நிம்மதி போயிடும்.
ம்
நீங்கள் ஒரு மனிதனை சாட்டிஸ்ஃபையே பண்ண முடியாதுங்க. நீங்கள் எப்படிங்க என்னை திருப்திப்படுத்த முடியும்? நீங்கள் உங்கள் கணவனாக இருந்தாலும் அவர் மனிதனால் வேற இல்லை, நீங்கள் வேற இல்லை. எனக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எப்படி நடந்துக்க முடியும்? இன்றைக்கி வாழ்க்கையே அப்படி தான் இருக்குது.
முடியாது.
நான் உங்களை திருப்திப்படுத்த காலம் பூரா கஷ்டப்படுறேன், ஆனால் என்னால் உங்களை திருப்திப்படுத்தவே முடியாது. ஆனால் ஏதோ ஒரு இடத்துல நான் அதை புரிஞ்சுக்கணும். நீயும் நானும் சேர்ந்து வாழ்ந்தாலும் நான் தனி மனிதன், நீங்கள் தனி மனிதன் இல்லையா?
ம்
உங்களுக்கான ஸ்பேஸை நான் கொடுக்கணும் இல்லையா? எனக்கு புளிப்பு பிடிக்கும், நீ புளிப்பு சாப்பிடுன்னு நான் சொன்னால் தப்பு இல்லை.
ஆமா
எனக்கு காரம் பிடிக்கும், அதனால நீ காரம் சாப்பிடுன்னு சொன்னாலும் தப்பு. நீங்கள் எதை வேணாலும் ஒரு மனிதனுக்கு சொல்லலாம், ஆனால் திணிக்கக்கூடாது. இங்கே அன்புன்றது எல்லாமே எதிர்பார்ப்பு நோக்கி வந்துருச்சு. நீங்கள் இன்னொரு மனிதனை சந்தோஷப்படுத்த என்னைக்கு ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கே நீங்கள் வாழ்க்கையில் நிம்மதி இழந்துருவீங்க, உங்கள் தனித்துவம் போயிடும்.
சார், இன்னொருத்தரை சந்தோஷப்படுத்துறதுன்றதை தாண்டி என்ன நானே சாட்டிஸ்ஃபை பண்ண முடியல அப்படின்ற ஒரு விஷயமும் இன்னைக்கு சூழ்நிலையில இருக்குல்ல சார். இப்ப நான் வந்து ஒரு ஒரு சில விஷயங்களை நினைச்சிட்டு இருப்பேன், அது நடக்கல அப்படின்னாலே என்னாலேயே எனக்கு தேவையானதை நடத்திக்க முடியலன்னு ஒரு கோவம் வருது இல்ல சார், அதுவுமே இதுல அடங்கும்ல சார்?
எதிர்பார்ப்பு தானே, உங்கள் எதிர்பார்ப்பு தானே ஏமாற்றத்தை கொடுக்குது. என் கணவன் எனக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும், எதிர்பார்ப்பு. என் பாஸ் எனக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும், எதிர்பார்ப்பு. என் கூட இருக்கிறவங்களாம் எனக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். நீங்கள் வீட்டுக்கு வரீங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலை இல்லைன்னா நீங்கள் மாறிடுறீங்க. நீங்கள் ரொம்ப பெரிய அளவுக்கு சமுதாயம் மக்கள் அப்படிலாம் போகாதீங்க. ரொம்ப சிம்பிளாக உங்களை வரைக்கும் யோசிங்க. நீங்கள் நீங்கள் எங்கே பின்வாங்குறீங்கன்னு பாருங்கள்.
ம்
உங்களோட தோல்வியோ இல்லை உங்களோட மன கஷ்டமோ எங்கே வருது? நீங்கள் இன்னொருத்தர் மேலே வைக்கிறதுனால தானே வருது. உங்கள் மேலே உங்களுக்கு அது கிடையாது. இப்போ நீங்கள் காலையில் எழுந்துக்கிறீங்க, உடம்பு வலிக்குது, பத்து நிமிஷம் படுத்துட்டு எழுந்துக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. வீட்டில் இன்னொருத்தவங்களுக்கு ஒரு வேலை செய்யணுன்ற இடத்துக்கு நீங்கள் போகும்போது மாட்டிக்கிறீங்க இல்லையா? ஸோ இன்றைக்கி இந்த மாதிரி கட்டமைப்பில் நம்ம மாட்டினதுனால நம்மளால் சுயமாகவே இருக்க முடியல.
ம்
உங்களோட எல்லாமே இன்னொருத்தரை சார்ந்திருக்கு. இப்போது நீங்கள் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் சந்தோஷம், மனுஷன் அணின்னு சொன்னால் கோவம் வந்துடுது. உங்கள் சந்தோஷத்தையும் நிம்மதியும் யார்கிட்ட கொடுத்து வச்சிருக்கீங்க? என்கிட்ட கொடுத்து வச்சிருக்கீங்க. நான் என்ன வேணுமோ உங்களை பண்ண முடியும். நான் நினச்சா சந்தோஷமாக வச்சுக்க முடியும், இல்லைனா இது பண்ண முடியும். அதனால் நீங்கள் வாழ்க்கையில் வாழணும்னா முதல்ல உங்களை பாருங்கள்.
ம்
நீங்கள் மற்றவங்களை என்றைக்கு பார்க்க ஆரம்பிக்கிறீங்களோ அன்றைக்கே அந்த இடத்துலேருந்து வெளியே வந்துடுவீங்க.
Okay sir. இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் போயிட்டு இருக்கு. இப்போ எல்லாருமே சொல்றது கர்மா அப்படின்ற ஒரு விஷயத்தால தான் நீ இன்னைக்கு கஷ்டப்படுற, நீ வந்து என்னைக்கோ ஒரு நாள் தப்பு செஞ்சிருக்க, அதனால இன்னைக்கு கஷ்டப்படுற அப்படின்னு சொல்றாங்க. இது நிறைய பேர் உணர்ந்திருப்பாங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் செஞ்ச தவறு அதே திருப்பி நமக்கு வரும்பொழுது நான் அன்னைக்கு செஞ்சது இன்னைக்கு வருதுன்னு உணர்றாங்க. உணர்றவங்க ஓகே. சில பேர் இது கர்மான்னு உணராமலே இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வாழ்க்கை எந்த இடத்துல சார் முடியும்?
கர்மா ரொம்ப ஃபேன்சி டாபிக். எல்லாரும் கர்மா கர்மா கர்மா. சி, இதுக்கு முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கையோ இல்லை இதுக்கப்புறம் நீங்கள் வாழ போகிற வாழ்க்கையோ உங்களுக்கு தெரியாது.
ஆமா.
இதுதான் நிஜம். இங்கே நீங்கள் செய்கிற செயலுக்கான பலன் உண்டு, அவ்வளோதான் கர்மா. நீங்கள் ரொம்ப பெருசாக யோசிக்காதீங்க, நான் போன ஜென்மத்தில் என்னவா இருந்தேன், அடுத்த ஜென்மத்தில் நீங்கள் பிறப்பீங்களான்னு கூட உங்களுக்கு தெரியாது. நீங்கள் எதுக்கு முன்னாடி பின்னாடிலாம் யோசிக்கிறீங்க? இந்த வாழ்க்கையில் நீங்கள் என்ன செஞ்சாலும் அதுக்கு விளைவு உண்டு. ரொம்ப கிளியர். நீங்கள் என்ன செஞ்சாலும் அதுக்கு விளைவு உண்டு. விதை போட்டாலும் சரி, மரத்தை பிடுங்கினாலும் சரி, எது செஞ்சாலும் விளைவு உண்டு. அதை அனுபவிச்சுட்டு தான் இங்கேருந்து போவீங்க.
ம்.
நீங்கள் கர்மாவெல்லாம் மாற்றிட முடியாதுங்க. இப்போது இந்த கோவில் போங்க, கர்மா தீந்துடுதுன்னு சொல்லுது. சரி போகிறீங்க, தீர்த்துட்றீங்க, என்ன பண்ணுவீங்க?
மறுபடியும் தவறு தானே சார் செய்வாங்க, இயல்பு.
நீ இது வாழ்க்கை. இங்கே எந்த மனிதனாலையும் கர்மாலேருந்து தப்பிக்கவே முடியாது. அப்பேற்பட்ட மகான்களாலே முடியாதுங்க. வாழ்ந்து இங்கே நொந்து தான் வெளியே போயிருக்காங்க. சரிங்களா? உங்கள் வாழ்க்கையை மாற்றுற சக்தி யாருக்குமே கிடையாது. அதுவும் முக்கியமாக மனிதனுக்கு கிடையவே கிடையாது.
ம்.
ஒரு மனிதனால் உங்களை வாழ வைக்கவும் முடியாது, ஒரு மனிதனால் உங்களை அழிக்கவும் முடியாது. இதை ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கங்க. இந்த வாழ்க்கை எப்படி நடக்கணுமோ அப்படி நடந்தே தீரும். இதை கடந்து போகிற மனசு உங்ககிட்ட இருக்கா, ஜெயிச்சிருவீங்க. அதனால் இந்த கர்மாவை பற்றிலாம் ரொம்ப யோசிக்காதீங்க. நான் என்ன செஞ்சாலும் எனக்கு அதுக்கான பலன் உண்டு, ஆர் எது செஞ்சாலும் அதுக்கான விளைவு உண்டு. இதில் நீங்கள் தீர்க்கமாக இருங்க. நீங்கள் செய்கிற செயல் சரியாக இருக்கும்.
புரியுது.
நீங்கள் இந்த அக்கௌண்டிங்லாம் வச்சுக்காதீங்க. போனது இப்போ அடுத்தது இதெல்லாம் உங்களை எங்கேயுமே கொண்டு போய் விடாது. ஸோ அதனால் don't get confuse.
இப்போ ஒரு மனிதரால என்னுடைய கர்மாவை மாத்த முடியாது. இதே நான் கோவிலுக்கு போய் கடவுளை வேணா என்னோட கர்மாவை மாத்த முடியுமா சார்?
நம்பிக்கை மாறிடுன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
எந்த ஒரு வீட்லேயும் திருமணம்ன்றது ஒன்று நடக்கும், எந்த ஒரு வீட்லேயும் மரணம்ன்றது ஒன்று நடக்கும். இது இயற்கை. இது உங்களாலேயும் மாற்ற முடியாது, என்னாலேயும் மாற்ற முடியாது. நான் எல்லா கர்மா கணக்கும் தீர்த்துட்டேன், என் வாழ்க்கையில் துன்பமே கிடையாதுன்னு ஒருத்தனால சொல்ல முடியாது. என் வாழ்க்கை பூரா துன்பம் கர்மாவாலேயே நான் அழியிறேன்னு சொல்ல முடியாது.
ம்.
சரிங்களா? உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடியாது. நீங்கள் கோவில் போகிறீங்க, இல்லை இந்த கோவில் போனால் இது நடக்குது, இந்த செஞ்சால் எனக்கு நடக்குதுன்றது உங்கள் நம்பிக்கை. நீங்கள் சந்தோஷப்படுறீங்க, அப்பா நான் இதை செஞ்சுட்டேன்ப்பா, என் வாழ்க்கை நல்லா இருக்கும்ட்டு அந்த நம்பிக்கை பிடிச்சி போங்க, தப்பே கிடையாது. ஆனால் அந்த நம்பிக்கை உங்களை ஆளக்கூடாது.
ம்.
நீங்கள் திங்கக்கிழமையில் ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் டெய்லி ஒரு டெம்ப்ளேட் போட்டு கர்மா தீக்கணும்னு போனீங்கன்னா என்ன ஆவீங்க? நீங்கள் எப்போ உங்கள் வாழ்க்கையை வாழ்வீங்க? கரெக்ட் இல்லை? உங்கள் வாழ்க்கை இப்படி தான், இதை மாற்ற முடியாதுன்ற எண்ணத்துக்கு நீங்கள் வாங்க, நீங்கள் சரியாக இருப்பீங்க.
சார், அதே மாதிரி இப்போ ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டேன், கோவிலுக்கு பெரும்பாலான மக்கள் போக மாட்டாங்க. ஏதாவது ஒரு நாள் ஒரு கிழமை, இப்போ பிரதோஷம்னா அன்னைக்கு வந்து கோ கோவிலுக்கு எல்லாரும் போவாங்க. ஏகாதசினா அன்னைக்கு கோவில் போவாங்க. வை சொர்க்கவாசல் திறப்புனா கோவில் போவாங்க. இந்த மாதிரி ஒரு ஜென்ரேஷனையும் நான் பார்த்துருக்கேன். இப்போ எதுக்கு எடுத்தாலும் கோவில். ஒரு சின்ன சலனம், ஒரு சின்ன குடும்பத்துல பிரச்சனை, ஒரு சண்டைனாலும் கோவிலுக்கு போயிடுறாங்க. ஏன் சார் மக்கள் வந்து திடீர்னு இப்படி மாறிட்டாங்க?
யாராவது வாழ்க்கையை மாற்றிட மாட்டாங்களான்ற நம்பிக்கை. எவனா ஒருத்தன் வந்துருவானா, என் வாழ்க்கையை மாற்றிடுவானா, அப்படியே ஒரே நாளில் இப்படி மாறிடுமா, த்ரீ சிக்ஸ்டி டிகிரி மாறிடுவான், அப்படிலாம் நடக்காது. கோவில் அப்படின்றது அடிப்படையில் எதுக்காக உருவாக்கப்பட்டதுன்னு இருக்குது. மனிதர்கள் பல பேர் கூடுறதுக்காகவும் ஒரு சக்தி சூழ்நிலையை உருவாக்கியிருக்காங்க. அங்கே வந்தவங்க மனசு நிம்மதியாக இருக்கும், அவ்வளோதான். நீங்கள் கோவில் போகிறத ஏதோ ஒன்று அங்கே கழிச்சிட்டு வர மாதிரி போகிறீங்க. ஏன் குப்பையை எடுத்துமே அங்கே கொட்டிட்டு வரேன்றீங்க கோவிலுக்கு போயிட்டு, எப்படி முடியும்?
உண்மையாவே கோவிலுக்கு போய் அதுதானே சார் செஞ்சுட்டு வராங்க எல்லாரும்.
ஆமாம் இல்லை, எப்படி நடக்கும்?
இறைவன் யார்? நீங்கள் வந்து சி இது வந்து இது ரொம்ப டிஃப்ரென்ஷியல் டாபிக். கடவுள் யாருன்னு புரியாமல் பாதி பேர் உட்காந்துருக்கானுங்க. நீங்கள் என்ன செஞ்சாலும் இறைவனுக்கு உங்கள் வாழ்க்கையை அவன் மாத்திரமா நம்புங்கன்னீங்கன்னா அது பொய்.
ம்
நீங்கள் போய் கோயிலில் விளக்கு போட்டால் என் வாழ்க்கை மாறிடும்னா அப்போ அவன் இறைவனே கிடையாதுல்ல. நீங்கள் செஞ்சாதான் நான் செய்வேன்னு சொன்னால் அவன் இறைவன் கிடையாது. நான் கொடுத்தாதான் எனக்கு கொடுப்பான்னு சொன்னால் அவன் இறைவன் கிடையாது. இறைவன்றது என்னை படைச்ச ஒரு சக்தி. நான் என்ன செஞ்சாலும் என் கூட இருந்து எனக்கு அருள் புரியும். நீங்கள் கோயிலுக்கு போங்க, வீட்டில் உட்காருங்க, ரோட்டில் போய் உட்காருங்க, மலை மேலே எங்கே வேணாலும் போங்க, உங்கள் மனம் சரியாக இருந்தால், உங்கள் எண்ணம் சரியாக இருந்தால் இறைவன் உங்க கூட இருக்கான். இன்றைக்கி இதை இதை இப்படியே நம்ம எல்லா நம்ம வந்து அடுத்த சங்கதிக்கு எதுவுமே கொடுத்துட்டு போகல, பயம் தான் கொடுத்துட்டு போகிறோம். நான் உங்களை பயமுறுத்துறேன், இதை செஞ்சால் உனக்கு இது உண்டுன்ட்டு.
ம்
எப்படி வாழ்வீங்க? என்ன செஞ்சாலும் சரிடா, நான் வணங்குறவன் உண்மை அப்படின்னு நம்புங்களேன்.
சார், அப்ப நான் தன் நான் பல தவறு செஞ்சுட்டு நான் செய்யறதெல்லாம் நல்லதுன்னு நான் நினைச்சுக்க முடியும்ல சார்?
தவறுன்றது உங்களுக்கே தெரியுதுல்ல. செய்யும் செயலுக்கான விளைவு உண்டுன்னு நான் சொல்லிட்டேன்ல. நீங்கள் ஒரு விதையை விதைச்சி மண்ணில் போடுறீங்கன்னா அது மரமாக வளரும்.
ம்
அன்னைக்கு நடக்காமல் இருக்கலாம். இதே உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க செடியை பிடுங்கிட்டிங்கன்னா நாளைக்கு அது இல்லாமல் அந்த இடம் வெத்த இடமாயிடும். ஒன்றை உருவாக்குறதும் ஒன்று அழிக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லது செஞ்சால் நல்லது, கெட்டது செஞ்சால் அது உங்களுக்கான பலன் உண்டு. ஸோ நீங்கள் செய்யும் செயலுக்கான பலன் உண்டு. நீங்கள் இறைவனை தேடினாலும் சரி, தேடலனாலும் சரி, கோயிலுக்கு போனாலும் சரி, போகலனாலும் சரி, கோவில்ன்றது உங்கள் மனம் சார்ந்தது. எனக்கு நிம்மதி கொடுக்குதா போயிட்டு வாங்க. நான் இங்கே போனால் இது நடந்துரும் நினச்சிங்க, ஒர்க் அவுட்டே ஆகாது. போய் ஏமாந்துட்டீங்கன்னா, இப்போ ஒன்று வேண்டி போகிறீங்க, நடக்கல, என்ன பண்ணுவீங்க?
ஆ கோபம் வரும் சார் கடவுள் மேல.
குறை சொல்லுவீங்களா? உன்னை நம்பி வந்தேன் நான் ஏமாத்திட்டேன்னுவீங்களா?
எல்லாருடைய மனநிலையும் அதானே சார். அட் the end எல்லாரும் அப்படிதானே சார் சொல்லுவாங்க.
எதுக்கு அப்புறம் விதைக்கிறோம்? அதை நம்ம தப்பெல்லாம் ப்ரமோட் பண்ணுறோம். நான் உங்களுக்கு பொய் சொல்லித்தரேன். நான் உங்களை நம்பிக்கை, அதாவது என்ன சொல்கிறேன், உங்கள் நம்பிக்கை நான் ஏமாத்துறேன்.
ம்
நீங்கள் நம்பி வரீங்க, நான் சொல்கிறேன் இங்கே இந்த கோயில் போங்கன்ட்டு. எதிர்பார்க்காதவனுக்கு இது ஒரு தகவலுங்க. கஷ்டத்தில் இருக்கீங்க, வலியில் இருக்கீங்க, உங்களுக்கு தேவை இது மருந்து. அங்கே போய் நடக்கலைன்னா
கண்டிப்பா கோபம் வரும். கடவுள் இல்லைன்னு சொல்ற நிலைமைக்கு வருவாங்க.
இப்போது உங்களுக்கு ஏதோ ஒன்று இல்லை, உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு நோய் இருக்குது, நான் சொல்கிறேன் இந்த கோவில் போங்க நல்லா ஆகிடும்ன்றேன். போயிட்டு நல்லா ஆகலைன்னா எங்கே போவீங்க? உங்கள் நம்பிக்கை உடைக்க உடப்படுதில்ல. ஒரு இடத்துல நீங்கள் உடையிறீங்களே, பிரேக் ஆகுறீங்களே, அதை நான் பண்ணக்கூடாது. நீ நல்லா இருப்படா, நீ என்ன செஞ்சாலும் உனக்கு அவன் துணையாக இருப்பான், அவனை நம்பு. நான் வந்த டேட்டோ நான் போகிற டேட்டோ என்னால் மாற்ற முடியாது.
ம்
என்னமே பண்ணாலும் ஒரு நாள் முன்னாடி போக முடியாது, என்னமே பண்ணாலும் ஒரு நாள் பின்னாடி போக முடியாது. இது உண்மை. உங்களுக்கும் பொருந்தும், எனக்கும் பொருந்தும். இதுக்கு நடுவில் இவ்வளோ வேலை நான் ஏன் பண்ணணும்? சந்தோஷமாக வாழறேன், அந்த இறைவனை போய் சந்தோஷமாக பார்க்குறேனே, சூப்பராக இருக்கடா, என்ன மாதிரி சிற்பம் இருக்குது, என்ன அழகாக இருக்கான் அவன், என்ன அழகான ஒரு மனம். இந்த மாதிரி போக மாட்டீங்களே கோவிலுக்கு. அவனை போய் நின்று எங்கள் அப்பா நல்லா இருக்கணும், எங்கள் அம்மா நல்லா இருக்கணும், எனக்கு சம்பள உயர்வு வேணும், என் வேலை போயிடக்கூடாது. அவர் யார்? அவர் தப்புங்க. அது அது அடிப்படையில் தப்பு.
Okay sir. Sir, நான் தொடர்ந்து உங்க வீடியோக்கள் நிறைய பார்த்துட்டு இருக்கேன்.
ம்
அதுல வந்து எல்லாரும் சொல்ற ஒரு விஷயத்த அப்படியே மாற்றி முரணா ஒரு விஷயம் சொல்றீங்க. ஆனா இது பெண்களுக்கு வந்து சந்தோஷமான விஷயமா இருந்தாலும் மற்றவங்களுக்கு இது ஒரு முரணா தான் இருக்கும். மாதவிடாய் காலத்துலயும் கோவிலுக்கு போகலாம், பரிபூரணமா சாமியை கும்பிடலாம், சாமியை தொடலாம், இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க. இது இது வந்து பெண்களுக்கு சந்தோஷம். அதாவது இந்த காலத்துல வாழ்ந்து இதை ஏற்றுக்கொள்ற பெண்களுக்கு சந்தோஷம். மற்றபடி இது பெண்களுக்கே வந்து முரண்பட்ட ஒரு விஷயம் தான். இதை ஏன் சார் இவ்வளவு ஓப்பனா நீங்க சொல்றீங்க?
ஒரு பெண் இறைவனோட படைப்பு தானே, நீங்கள் இறைவனோட படைப்பு தானே. நீங்கள் மூணு நாள் அந்த மாதவிடாய்ன்ற பெண்ணோட உதிரப்போக்கை பற்றி பேசுகிறீங்க.
அவங்களோட எமோஷனல் பேலன்ஸ் என்ன ஆகும்னு தெரியுமா உங்களுக்கு? அந்த காலத்தில் ஒரு பெண்ணுக்கு மூணு நாள் கொடுத்தது ஓய்வு, இன்றைக்கி அதை தீட்டா மாற்றிட்டீங்க. என் மனைவி, என் பொண்ணு, என் பொண்டாட்டி, நான் வணங்குற தெய்வி, அவர் நான் வணங்குற அம்பாள், யாரோ இருக்கட்டும்னு வச்சுங்க, இவங்கெல்லாம் நிஜம்னா அவங்களும் நிஜம் இல்லை. நான் வணங்குற அந்த சாமிக்கும் அந்த இது இருக்குல்ல மூணு நாள், ஏன்னா அவளும் பெண் தானே, எப்படி ஒதுக்க முடியும், எப்படி தீட்டாக்க முடியும்?
ம்.
நீங்கள் ஊர் கருத்தையே விட்டுருங்க, உங்கள் கருத்தை யோசிங்க. உங்கள் கணவர் அந்த டைமில் உங்களை எப்படி நடத்தினா உங்களுக்கு தோணும்? கரெக்டாக இறைவன் உங்களை படைச்சவங்க, தன்னில் பாதின்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன் என்னில் பாதி சக்தின்றேன். அப்போ என்னக்குள்ளே நான் அவளை வச்சிருக்கேன்னா நான் அந்த மூணு நாள் ஒதுக்கி வைப்பேனா? நான்
மாட்டோம்.
உருவாக்கப்பட்டது எந்த காரணத்துக்கு நீங்கள் யாருக்குமே தெரியாது. ஓய்வை தீட்டா மாற்றிட்டீங்க. நீங்கள் யோசிங்க. நீங்கள் வந்து இப்போ அதாவது கருத்துக்கள் நிறைய இருக்குது இந்த உலகத்தில், ஒரு ஒருத்தர் ஒரு மாதிரி சொல்லுங்கிறாங்க.
ம்.
நீங்கள் உங்கள் கணவர் உங்களை எப்படி நடத்தினா பிடிக்கும், ஒரு தந்தை ஒரு மகளை எப்படி நடத்தினா பிடிக்கும்னு பாருங்க. அந்த மூணு நாளில் நான் அரவணைக்கணும். நீங்கள் உடம்புல ஓடுற ரத்தத்தை பற்றி பேசுகிறீங்க, நான் உள்ள எமோஷனல் ஃபீலிங் பற்றி பேசுகிறேன். அதெல்லாம் ஒருத்தரால் ஹேண்டிலே பண்ண முடியாது. ஒரு ஆணால் ஒரு பெண் படுற அந்த மூணு நாள் வேதனையை ஹேண்டிலே பண்ண முடியாது. பத்து நிமிஷத்தில் பைத்தியம் முடிச்சிடும். இதுதான் நிஜம். அதனால தான் பெண்களை போட்டுடணும்னு சொல்கிறேன். ஏன் பெண்களை மட்டும் பெருசாக இல்லவே இல்லை, அவங்களுக்கு இருக்கிற அந்த கேப்பபிலிட்டி ஒரு ஆணுக்கு கிடையாது. அதை ஒத்துக்கணும். ஒத்துக்குனா கண்டிப்பாக நான் வாழ்ந்துருவேன். இல்லையா இப்படியே பேசின்னு சுற்றுவேன் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி பேசின்னு சுற்றுவேன். அந்த காலத்தில், இந்த காலத்தில், இந்த காலத்தில், அந்த காலத்தில் வீட்டுக்குள்ளே பாத்ரூம் கூட தான் வைக்கல. அந்த காலத்தில் சானிட்டரி ஹைஜீன் இல்லைங்க. ஒரு பெண் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது சானிட்டரி ஹைஜீன் கிடையாது. இன்றைக்கி எவ்வளவோ இருக்குங்க. நீங்கள் மாறிக்கிட்டே வரீங்க இல்லையா? அப்போ அதுக்கும் நீங்கள் அடாப்ட் ஆகி ஆகணும் இல்லையா? சரி, ஓய்வை தீட்டா மாற்றிட்டீங்க. அதனால் இது வந்து மனிதன் மனம் சம்மந்தப்பட்ட தீட்டுலாம் வந்து நிஜத்துலலாம் கிடையாது, இங்கே தான் இருக்குது.
ம்.
இதில் தீட்டாயிட்டீங்க, இதில் தீட்டாயிட்டீங்கன்னா எதை பார்த்தாலும் உங்களுக்கு அப்படி தான் தோணும்.
இப்போ அபசகுனம் சகுனம் பார்க்கறது அப்படின்வாங்க. ஒரு பூனை குறுக்க வந்தா அபசகுனம், திடீர்னு எதிர்க்க ஏதாவது வந்துருச்சுன்னா அபசகுனம் அப்படின்லாம் சொல்றாங்க. இந்த காலத்துல அபசகுனம்லாம் பார்த்துட்டு போக முடியுமா சார்? ஆனா இப்பவும் ஏன் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமா பாத்துக்கிறாங்க?
நிறைய வச்சுருக்கீங்களே இந்த மாதிரி. பூனை வளர்க்குறவன் பூனை நடுவில் வந்து குரு வந்து அசுரன் சொல்லுவாங்க. நீங்கள் சகுனம் பார்க்குறதே வந்து சி நீங்கள் ஒரு விஷயத்துக்காக போகிறீங்க, நான் சகுனம் பார்க்குறது வந்து உங்களோட தனிப்பட்ட கருத்து.
ம்.
ஆனால் அந்த சகுனமே உங்களை பார்க்குற மாதிரி ஆக்கிட்டீங்க. பூனை வளர்க்குறவன் பூனை குறுக்க வந்தால் பூனை சின்னதாக இருக்குது, நடுவில் ஓடிச்சுன்னா மெரிச்சிட்டிங்கன்னா அதுக்கு ஏதாவது ஆகிடும். இந்த மாதிரி யோசிங்க, அது தப்பு இல்லை. ஆனால் சரி, இதெல்லாம் உருவாக்கப்பட்டதெல்லாம் ஒரு காரணத்துக்காங்க. அறிவியல் பூர்ணமாகவே இதுக்கு காரணம் இருக்குது. மனிதன் இதை தனக்கேற்ற மாதிரி மாற்றிக்கிட்டான். இப்போது நீங்கள் வீட்டிலேருந்து வெளியே கிளம்புறீங்க, ஏதோ ஒரு கண்ணாடி பொருள் உடஞ்சிருது, இல்லை போகும்போது இன்றைக்கி நீங்கள் மிருகம் தாண்டி இந்த சகுனம்லாம் தாண்டி மனிதனையே சகுனமாக்கிட்டீங்க. அவன் முன்னாடி போவாத, ஐயோ அவன் மூஞ்சில முழிச்சா இன்னைக்கு என்ன, ஏங்க எவ்வளோ மோசமாயிட்டீங்களே நீங்கள்.
மக்களுடைய மனநிலையே அப்படி மாறிட்டு இருக்கு சார்.
ஒரு ஆமாங்க, இறைவன் படைப்பு இல்லை. நான் ஒருத்தனை பார்த்து சொல்கிறேன், உன் மூஞ்சில முழிச்சா விளங்காதுன்றேன். எப்படி என்னுள்ள இருக்கும் இறைவன் அவனுள்ள இருக்கான்னு பார்க்க சொல்கிறேன் நானே, இவனை பார்த்தா சொல்கிறேன் உன் மூஞ்சில முழிச்சா எனக்கு விளங்காதுன்றேன். முதல் கேள்வி, யார் மூஞ்சில இன்னைக்கு முழிச்சேன்னு கேட்குறாங்க.
ம்.
சி நீங்கள் சகுனமோ அசுகுணமோ உங்களுக்கு என்ன வேணுமோ பார்த்துக்குங்க. ஆனால் இதெல்லாம் பொய். ஆணித்தனமாக சொல்லணும், இதெல்லாம் பொய். அன்றைக்கி வாழ்ந்த யாரும் இதெல்லாம் பார்க்கல. நீங்கள் நல்ல நேரம் பாருங்கள், கெட்ட நேரம் பாருங்கள், உங்களுக்கு என்ன வேணுமோ பண்ணிக்கிங்க. ஆனால் இந்த சகுனமோ அசுகுணமோ இன்னொருத்தர் மேலே கொண்டு வந்துடாதீங்க. உங்களுக்கு பார்த்துக்குங்க எல்லாமே. ஒரு பூனை குறுக்க போனாலோ, ஒரு பல்லி கத்தினாலோ, ஒரு மனிதன் இது பண்ணாலோ உங்கள் நம்பிக்கையை நம்பிக்கையோடு வச்சுக்கங்க. ஆனால் இது உண்மை கிடையாது.
ம்.
நம்பிக்கை வேற, உண்மை வேற. இந்த புரிதல் உங்களுக்கு இருக்கணும்.